நான் உங்கள் சரவணன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, காயா அப்படின்ற ஒரு மூலிகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காயான்றது வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கும் தெரியாத ஒரு அபூர்வ மூலிகையாக இருக்குது. மலர்கள் வந்து பல நிறத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் காயாவுடைய மலர் நிறத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லா இடங்களிலுமே இருக்காத இந்த அபூர்வ மூலிகையுடைய அழகை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரேரான அபூர்வ மூலிகைகள்லாம் பற்றி பார்க்கலான்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா காயாவுடைய மொட்டுக்களை வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது பார்க்குறதுக்கு வந்து நல்லா வைரக்கல் போல் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா திருமால் மேனியோட ஒப்பிடுவாங்க. சங்க இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல நூல்கள் காயாவை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய உடல் மேனி நிறத்தையும் வந்து காயாவோட ஒப்பிடுவாங்க. இப்போ இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா காயா வந்து நிறைய பூத்துருக்கு. இது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு ரொம்ப பளபளப்பாக இருக்குது. காயா வந்து பார்த்திங்கன்னா பூத்திருக்கும் பொழுது மயிலுடைய கழுத்தின் அழ அழகை போல இருக்குதுன்னு ஒப்பிடுவாங்க. காயாவுடைய இப்போ அழகை நீங்கள் பாருங்கள். ஒரு காயா மரம் பூத்திருக்கு. மழை துளி வந்து பட்டு பட்டு அழகாக அந்த காயா வந்து மலர்ந்திருக்க ஒரு அற்புத காட்சி நீங்கள் பாருங்கள். காயா வந்து ஒரு நல்ல மூலிகை தான். நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பல அலங்கார தாவரங்கள் நம்ம வளர்க்குறது உண்டு. அந்த மாதிரி அலங்கார தாவரங்களை வந்து நம்ம நர்சரியிலேருந்து வாங்குறது ஒரு பக்கம் நம்ம ஹாபியாக வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய சில மூலிகை தாவரங்களை வந்து நீங்கள் வீட்டில் வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மூலிகையை காப்பாற்றுற ஒரு புண்ணியமும் கிடைக்கும். அடுத்த தலைமுறைகளுக்கு அந்த மூலிகை ப மூலிகையை பற்றின ஒரு புரிதலையும் அறிவையும் வந்து நம்ம க சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அப்படி தான் வந்து நம்ம இந்த மூலிகை பற்றின விழிப்புணர்வு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கடத்த முடியும். ஏன்னா இந்த மூலிகையை பற்றி பெருசாக வந்து நிறைய பேருக்கு அறிமுகம் இல்லை. சில நூல்களில் மட்டும்தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நீல கலராக இருக்குங்க இதனுடைய கலரு. இது வந்து மருத்துவத்தில் சில இடங்களில் பயன்படுது. இதனுடைய முழு பயனை பற்றி நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக போடுறேன். இப்போதைக்கு இந்த பூத்திருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காட்சியை வந்து காட்டணுன்றதுக்காக நான் பேசியிருக்கேன். இன்னொரு முழு வீடியோவில் வந்து இதனுடைய அனைத்து மருத்துவ பயன் இது எந்தெந்த சங்க இலக்கிய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க எல்லா வீடியோ வந்து எல்லா விவரத்தையும் வந்து தெளிவாக சொல்கிறேன். நன்றி.